ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ந்து வாரம் புதன்கிழமை திருக்குறள்ல ஒவ்வொரு அதிகாரமா பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நான்காவது அதிகாரம் பார்க்கலாம், சரிங்களா? கல்வி அதிகாரம், சாரி கல்வி அதிகாரம், சரிங்களா? இந்த கல்வி அதிகாரம் அப்படிங்கிறது திருக்குறள், திருக்குறள்ல பொருட்பால், சரிங்களா? பொருட்பால்ல இருக்கு, சரிங்களா? பொருட்பால்ல அரசியல்ல இருக்கு. நாற்பதாவது அதிகாரம் அப்படின்னு சொல்லுவோம். அரசியல்ல நாற்பதாவது அதிகாரமா இருக்கு கல்வி அதிகாரம். ரொம்ப எளிமையான அதிகாரங்க. ஆஹ் இதுல இருக்கிற மேக்சிமம் குறள் வந்து உங்களுக்கு ஏற்கனவே படிச்சிருப்போம், சரிங்களா? அந்த கல்வி அதிகாரத்துல அதுல முதல் குறள் பார்க்கலாம், சரிங்களா? லாஸ்ட் போன வாரம் அதிகாரம் பார்த்தோம் இல்லையா? அதுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். அதுபோல இந்த கல்வி அதிகாரத்துல இருந்து இதுவரையிலும் கேட்கப்பட்ட முந்தைய ஆண்டு வினாக்கள் எடுத்து வந்திருக்கேன். பிளஸ் வந்து இதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ், ஒரு பத்து கொஸ்டின்ஸ் இருக்கும், சரிங்களா? கண்டிப்பா வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. முன்னூத்தி தொண்ணூத்தி ஓராவது குறள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நம்ம எல்லாருக்குமே ஒரு குறள் தெரியும். ஒரு பத்து குறள் வந்து எனக்கு மனப்பாடமா தெரியும். ஆனா அந்த பத்து குறள்ல இந்த குறள் ஒண்ணா இருக்கும், சரிங்களா? சின்ன வயசுல இருந்தே, சின்ன வயசு ஸ்கூல் படிக்கிறப்ப இருந்து நம்மளுக்கு ஒரு ஈஸியா தெரிஞ்ச ஒரு பத்து குறள்ல இது ஒண்ணு, சரிங்களா? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது ஒரு என்ன சொல்றது, ஒரு யூனிக்கான குறள் அப்படின்னு வச்சுக்கலாமே. ஏன் அப்படின்னா திருக்குறளில் துணை எழுத்தே இல்லாத குறள், சரிங்களா? திருக்குறள் இருக்கு இல்லையா, அதுல துணை எழுத்தே இல்லாத குறள் அப்படின்னா இந்த குறள் தான். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறள்ல துணை எழுத்தே கிடையாது. மீதி எல்லா இதுலயுமே வந்து துணை எழுத்து இருக்கும். இப்ப திருக்குறள் துணை எழுத்தே இல்லாத குறள் எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த குறள் தான், சரிங்களா? ஓகே, வேற என்னங்க, நம்ம ஒரு மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம வந்து ஒரு திருக்குறள் பத்தி ஒரு கட்டுரை எல்லாம் எழுதுறோம்னா வைங்களேன், இந்த குறளை பத்தி எழுதலாம். என்ன எழுதலாம்? இரட்டை கிளவியை உடைச்சிருக்கு இந்த குறள். எப்படி பாருங்க, நிற்க அதற்கு தக உடைச்சிருச்சா? தக தக ரெட்டை கிளவி தானே, தக தக ரெட்டை கிளவி அப்படிங்கிறோமா? அப்போ நிற்க அதற்கு தக, அதற்கு தகுந்தாற் போல் ரெட்டை கிளவி. அப்போ அந்த வார்த்தையை எடுத்து வச்சுட்டாரு பாத்தீங்களா? தக அப்படிங்கிற தகுந்தாற் போல் அப்படிங்கிற பொருளை அதை பிரிச்சு வச்சுட்டாரு பாத்தீங்களா? அப்ப நம்ம ஒரு பாயிண்ட் வந்து மத்தவங்களை விட ஒரு பாயிண்ட் டிஃப்ரெண்டா கொடுக்குறோம், சரிங்களா? ஓகே, கற்க கசடற அப்படின்னா என்ன? கற்க நூலை வந்து படி. எப்படி படிக்கணும்? ஒரு நூலை வந்து எப்படி படிக்கணுமா? கசடு அற. கசடு அற எப்படி இருக்கும்? கசடு கூட்டல் அற குற்றம் நீங்கும் அளவு. கசட கசட அப்படின்னா குற்றம். கற்பவை கற்ற பின், ஒரு புக்கை நல்லா முழுமையா படிச்சு முடிச்சுட்டோம். சரிங்களா? படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவான்? நிற்க அதற்கு தகமா. நீ படிச்சதுக்கு ஏத்த போல உன்னோட வாழ்க்கையை செயல்படுத்து. நம்ம என்னென்ன படிச்சோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வாழ்க்கையில செயல்படுத்திருக்கோம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. சரிங்களா? இதுல பாருங்க, கசட அப்படின்னா குற்றம், நிற்க அப்படின்னா கற்றவாறு நிற்க வேண்டும். சரிங்களா? கற்றவாறு நிற்க வேண்டும். ஓகே. எண்ணென்ப ஏனை எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு. அப்படின்னா என்னங்க? எண்ணென்ப, சரிங்களா, ஏனை எழுத்தன்ப. அப்போ எண் எழுத்து. ஒரு மனுஷனுக்கு அந்த காலத்துலலாம் புவைசாவுடைய எண் சரித்திரம் புத்தகத்தை வந்து படிச்சிருந்தாங்க. அந்த காலத்துல வந்து படிச்சிருந்தா எதுவும் தெரிஞ்சிருந்தா கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல், சரிங்களா, தெரிஞ்சிருந்தா பொழைச்சிக்கலாம். ஒரு விஷயத்த படிக்க தெரிஞ்சிருந்தா பொழைச்சிக்கலாமா? சரிங்களா? அதுதான் அந்த அந்த காலத்துல வந்து அடிப்படை கல்வியா இருந்திருக்கு. அப்போ எண் நம்மளுக்கு வந்து கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் தெரியணும். எழுத்து ஒரு விஷயத்த வந்து நம்மளுக்கு எழுத படிக்க தெரியணும். இந்த ரெண்டுமே ஒரு மனுஷனுக்கு என்ன கண் அப்படிங்கிறது. சரிங்களா? அப்போ கண் அப்படின்னு வந்து எதை குறிப்பிடுகிறார் வள்ளுவர் அப்படின்னா எண்ணையும் எழுத்தையும். சரிங்களா? அவையார் சொல்லுவாங்க இல்லையா, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். ஒன்றை முதல்ல சொல்லுவாங்க இல்லையா, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தழுவது சாலவும் நன்று, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல அதே கருத்து தான் வள்ளுவர் சொல்றாங்க. சரிங்களா? எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணன்ப அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? இதே கருத்து அவங்க வந்து எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப எண் அப்படின்னா எண்கள், எழுத்து அப்படின்னா இலக்கண இலக்கியங்கள், வரி வடிவம். சரிங்களா? கண்ணுடையார் என்பவர் கற்றவர். ஒருத்தன் ஒருத்தன் உடம்புல கண் இருக்கு அப்படின்னா எவனுக்கு? எல்லாருக்குமே கண் இருக்கு அப்படின்னா வந்து எல்லா கண்களும் வந்து கண்கள் கிடையாதான். எவனுக்கு வந்து உண்மையா கண் இருக்கான்? படிச்சவனுக்கு மட்டும்தாங்க கண் இருக்கான். சரிங்களா? அவன் படிக்காதவனுக்கு அது கண்ணு இல்லடா புண்ணுங்கிறாரு. சரிங்களா? கண்ணுடையார் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். புண்ணா. சரிங்களா? அப்போ கல்வி கற்றவர்களுக்கு மட்டும்தான் கண் இருக்குன்னு அர்த்தம். கல்வி கல்லாதவர்களுக்கு அது ரெண்டும் புண்ணா. சரிங்களா? அது ரெண்டுமே புண்ணா, அது வந்து கண்ணே கிடையாது அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்றாரு. சரிங்களா? கண்ணுடையார் என்பவர் கற்றோர். அப்போ கண் உடையவர்களாக வள்ளுவர் குறிப்பிடுவது யாரை? கற்றவர்களை. சரிங்களா? சான்றோர்கள், கற்றவர்கள், புலவர்கள் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா கற்றவர்களை. சரிங்களா? அப்போ கல்லாதவர்களை வந்து ஆஹ் எதனோடு ஒப்பிடுகிறார்? முகத்திலிருந்து புண்ணுடையார். சரிங்களா?
அடுத்து பாருங்க, கற்றவர்களே கண்களை உடையவர், கல்லாதவர் வந்து முகத்தில் இரண்டு புண்களை உடையவர் அப்படின்னு வந்து சொல்றாரு. சரிங்களா? ஓகே. கற்றோர் அப்படின்னா கல்வி பெற்றவர், முகத்து அப்படின்னா முகத்தின் கண். சரிங்களா? புண்ணுடையார், புண் அப்படின்னா வடு. சரிங்களா? அது வந்து கண்ணு கிடையாது, வடு அப்படின்னு வந்து சொல்லுவார். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஓப்பத்தரை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். ரொம்ப ஒரு அற்புதமான குறள்ங்க. ஓப்பத்தலை கூடி உள்ள பிரிதல். சரிங்களா? ஓப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அப்படின்னா கண்ணதாசன் வந்து அழகா சொல்லுவாரு, தமிழுக்கு சரி தவத்திற்கு ஒருவர் அடி, தவத்திற்கு ஒருவர் அடி, தமிழுக்கு இருவர் அடி, சவத்திற்கு நால்வர் அடி அப்படிம்பாரு. அது என்ன தவத்திற்கு ஒருவர் அடி அப்படின்னா, தவம் பண்ணணும்னா வைங்களேன் தனியா உட்காந்து பண்ணணும், கூட்டமா உட்காந்து பண்றேன் ஏமாத்துறான்னு அர்த்தம். சரிங்களா? தவத்தை தனியா உட்காந்து பண்ணணும். அதே போல ரெண்டு தமிழ் அறிஞர்கள் உட்காந்து பேசுறோம் அப்படின்னா பொழுது போறதே தெரியாதுங்க. ரெண்டு தமிழ் அறிஞர்கள், இப்போ நான் கூட என்னுடைய ஆசான் கிட்ட பேசுறேன் அப்படின்னா மணிக்கணக்கா பேசிக்கிட்டு இருப்பேன். என்னோட தமிழ் வாத்தியார் கிட்ட, புலவர் சிவதாம பேசிக்கிட்டு இருப்பேன். அப்ப என்ன பேசணும், அந்த தமிழ் இன்பம் அப்படிங்கிறது அப்பதான் பேச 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 புதுமையான தகவல்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதான் தமிழுக்கு இருவர் அடி. அப்ப ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறோம் அப்படின்னா பொழுது போறதே தெரியாதுங்க. சவத்திற்கு நால்வர் அடி. சவம்னா தெரியும் இல்லையா, செத்தவங்களுக்கு நாலு பேர் தான் தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு இல்லையா? அப்போ அது போல ஓப்பத்தலைமுடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். மகிழ்ச்சி பொங்கிட சேர்ந்து பழகுவதும் பிரிந்திட நேரும் போது மனம் கலங்குவதும் சிறந்தோர் செயலாகும். ஒண்ணும் கிடையாது. ஒரு ஓப்ப தலைமுடி. இப்போ அறிவில் சிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க, கூடி பேசும்போது பேசிட்டே இருப்பாங்க, ஆஹ் பிரியறதுக்கு மனசு வராது. சரிங்களா? ஒருவேளை அப்படி நம்ம சரிங்க எனக்கு நேரம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னா கூட வைங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க, சரி சரி வந்துட்டீங்க கொஞ்சம் இருங்க அப்படின்ட்டு ஏதாச்சும் போய் சாப்பாடு எடுத்து வந்து கொடுப்பாங்க. அப்ப சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அந்த சாயத்துல இன்னொரு ஒரு மணி நேரம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் இனிமே இவங்க கொஞ்சம் ஃப்ரூட் சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க அப்படின்ட்டு ஏதாவது ஒண்ணு நம்ம இருக்க வைக்கிறதுக்கு பண்ணிட்டே இருப்பாங்க. சரிங்களா? நம்மளும் வந்து அவங்களை விட்டு பிரியறதுக்கு மனசு வராது, அவங்க வந்து நம்மள இங்க இருந்து விட்டு போ அப்படின்னு வந்து சொல்றதுக்கு மனசு வராது. அதான் உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல். சரிங்களா? நம்ம வந்து அறிவில் சிறந்தவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூடி பேசுறோம் அப்படின்னா பேசும்போது மகிழ்ச்சி அவ்வளோ அலாதியா இருக்கும். ஆனா பிரியும் போது மனசே வராது. சரிங்களா? அதான் சொல்றாங்க, மகிழ்ச்சி பொங்கில சேர்ந்து பழகுவதும் பிரிந்திட நேரும் போது மனம் கலங்குவதும் அறிவில் சிறந்தோர் செயலாகும். சரிங்களா? அருமையான குறள். சரிங்களா? அடுத்து உவப்பனா மகிழ்ச்சி, தலை கூடி அப்படின்னா ஒன்று சேர்ந்து. அடுத்த குறள் பார்க்கலாமா? ஓகே.
பாருங்க. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் அப்படின்னா என்ன? நம்ம செல்வம் உடையவர்கள் முன்னாடி செல்வம் இல்லாதவர்கள் எப்படி கை கட்டி நின்று அவங்க சொல்றதெல்லாம் கேட்பாங்களோ, அது போல அறிவில் சிறந்த சான்றோர்கள் முன்னாடி கை கட்டி நின்று அவங்க கிட்ட நம்ம என்ன சொல்றாங்களோ அதை முழுமையா கேட்டுக்கணும். சரிங்களா? உடையார் முன் இல்லார் போல். சரிங்களா? அப்ப செல்வம் உடையவர்கள் கிட்ட செல்வம் இல்லாதவர்கள் எப்படி கை கட்டி நிற்பாங்களோ அது போல அறிவில் சிறந்த சான்றோர்கள் முன்னாடி நம்ம வந்து ஒரு விஷயத்த கத்துக்கணும் அப்படின்னா கையை கட்டி நின்று அவங்க கிட்ட வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கத்துக்கணும். சரிங்களா? அப்படி கத்துக்காதவங்க யாரு? அவங்க கடையர். சரிங்களா? அவங்க கடையர் அப்படின்னு வந்து சொல்றாரு. செல்வர் முன் வறியவர் நிற்பது போல். சரிங்களா? அதாவது கற்றவர் முன்னாடி ஏங்கி தாழ்ந்து நின்று கல்வி கற்றவரே உயர்ந்தவர். அப்படி கல்லாதவங்க எல்லாமே இழிந்தவர். சரிங்களா? செல்வர் முன்னாடி வந்து எப்படி வறியவர்கள் வந்து கை கட்டி நின்று அவங்களுக்கு வந்து இது சொல்லுவாங்களோ அது போல வந்து அறிவில் சிறந்த முன்னாடி கையை கட்டிக்கிட்டு அவங்க கிட்ட வந்து அவங்கள்ட்ட இருக்கிற கல்வியை நம்ம கத்துக்கணும். அப்படி நம்ம கத்துக்கலன்னா வைங்களேன், அப்படி கத்துக்கலன்னா நம்ம வந்து சிறந்தவர், அப்படி கத்துக்கலன்னா நான் வந்து இழிவானவன் அப்படின்னு வந்து அர்த்தம். சரிங்களா? உடையாரும் இல்லார் போல் ஏக்கற்று கற்றார் கடையறை கல்லாதவர் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி அப்படின்னா என்னங்க? மணல் வந்து தோன்ற அளவு தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். கற்றனைத்து ஊறும் அறிவு, அது போல நம்ம கல்வி கற்க கற்க நம்மளோட அறிவு வந்து பெருகும். சரிங்களா? நிறைய பேர் வந்து சொல்றோம் இல்லையா, இப்போ தமிழை எடுத்துக்கோங்களேன், தமிழ் வந்து வினாக்கள் வந்து கடினமா இருக்கு. இல்லைங்க, கடினம் கிடையாது. நீங்க எந்த அளவு தமிழை வந்து ஈடுபாட்டோட படிக்கிறீங்களோ அப்ப என்ன எவ்வளவு கடினமா கேட்டாலும் சரி உங்களுக்கு உண்டான ஒரு பாதை அமைச்சு கொடுக்கும். சரிங்களா? இப்ப உதாரணத்துக்கு எனக்கு வேர்ச்சொல் வேர்ச்சொல்லாம் பிரிக்கிறது தெரியலையே, ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. வேர்ச்சொல் பிரிக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. வேர்ச்சொல் வந்து பிரிக்கிறதுக்கு ஆஹ் நான் உங்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்துருப்பேன். அசை பிரிக்கிறது ஒரு மெத்தட் சொல்லி தந்திருப்பேன். சரிங்களா? நேரசை நிறையசைன்னு ஒரு மெத்தட் சொல்லி தந்திருப்பேன். நேரசை, இன்னொன்னு நிறையசை. சரிங்களா? அதாவது திருக்குறள்ல வந்து அசை பிரிக்கிறது சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஒரு ஒன்பது டைப்ல அசை பிரிச்சு நம்மளால ஆஹ் திருக்குறள் மொத்தம் முப்பத்தி நாலு டைப்ல வரும். அந்த முப்பத்தி நாலு டைப்ல ஒரு ஒன்பது டைப்பு நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ட்ரிக்கு சொல்லி கொடுத்துருங்க. சரிங்களா? அந்த ஒவ்வொரு டைப் வந்து அது எவ்வளவு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எந்த குறள் கேட்டாலும் அடிக்கலாம். சரிங்களா? அவங்க அதை படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? அந்த இது சொல்லும்போது பேசிக் சொல்லியிருப்பேன். நேரசைனா என்ன? கா கல், கா கால், அதாவது என்ன? தனிக்குறில் தனிக்குறில் ஒற்று, தனி நெடில் தனி நெடில் ஒற்று, இருகுறில் இருகுறில் ஒற்று, குறில் நெடில் குறில் நெடில் ஒற்று. சொல்லியிருப்போம் இல்லையா? சொல்லியிருப்போம் இல்லையா? ஒரு வேர்ச்சொல் இந்த பேட்டர்ன்ல வந்து பிரியும். சரிங்களா? இதோட சேர்த்து குற்றியல் உகரமா பிரியும். சரிங்களா? நொந்தான் அப்படின்னு சொல்றேன்னா இதோட வேர்ச்சொல் தனி குறிலா பிரியும். நோ. சரிங்களா? கற்றான் அப்படின்னு சொல்றேன்னா இதோட வேர்ச்சொல் கல்லுன்னு பிரியும். சரிங்களா? சோ அது போல இப்போ செத்தான் செத்தான் அப்படின்னு சொல்றேன்னா இதோட வேர்ச்சொல் சா அப்படின்னு பிரியும். சரிங்களா? இந்த பேட்டர்லாம் வேர்ச்சொல் அப்படிங்கிறது இந்த பேட்டர்லாம் பிரியும். அவங்க எவ்வளவு டஃபா சங்க இலக்கியத்துல இருந்து எது வேணா எடுத்துக்கணுமே. சரிங்களா? நேரசை நிறையசை இந்த கான்செப்ட்ல மட்டும்தான் பிரியும். இதோட குற்றியலுகரம்னு ஒண்ணு இருக்கு. சரிங்களா? தனிக்குறியல் தனிக்குறியல் சேர்த்து ஒரு குற்றியல் உகரம், குற்றியல் உகரம் குசுறு குரல் முடியும் கடைசியில. சரிங்களா? குசுறு குரல் முடியுது. அவங்க எவ்வளவு கஷ்டமா கேட்டாலும் வேற சொல்றதுதான். சரிங்களா? அது ரொம்ப எளிமையானது. அப்ப என்ன அப்படின்னா நம்ம தமிழை ஆழ்ந்து படிக்கும் போது மட்டும்தான் அந்த யோசனை வரும். அப்ப அதுதான் சொல்றாங்க, மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. எந்த அளவு நம்ம வந்து ஈடுபாட்டோட படிச்சுக்கிட்டே போறோமோ அந்த அளவு அறிவு சுரக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதுல பாருங்க, தொட்டனைத்து அப்படின்னா தோண்டும் அளவு, மாந்தர் அப்படின்னா மக்கள். அடுத்த ஒரு போலாமா? ரொம்ப அற்புதமான குறளுங்க. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்றொருவன் சாந்துணையும் கல்லாதவாறாம். சரிங்களா? யாதானும் நாடாமல் ஊறாமல் என்றொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஔவையார் சொல்றாங்க இல்லையா, எத்திசை செல்லினும் அத்திசை சோரே, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, ஆற்றுணா வேண்டுவதில் பழமொழி சொல்றாங்க இல்லையா? அப்படின்னா என்னங்க அர்த்தம்? கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையோன். மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மன்னனையும் மாசு, அதாவது வந்து குற்றமில்லாத கற்றவனையும் ஒரு தாராசத்துல தூக்கி பிடிச்சீங்கன்னா மன்னனை விட கற்றவன் தான் வந்து சிறந்தவன். ஏன் மன்னவன் அவனாலதான் சிறப்பு, படிச்சவன் எங்க போனாலும் முளைச்சுக்குவான். அப்போ அதே தான் இங்கே சொல்றாங்க, யாதானும் நாடாமல் ஊறாமல் கற்றவனுக்கு எல்லா நாடுகளும் சொந்த நாடு. சரிங்களா? படிச்சவன் இப்போ நீங்க நல்லா படிக்கிறோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்ம நம்ம நாட்டிலேயே நிறைய பேர் யூஎஸ்ல படிக்க யூஎஸ்ல போயிட்டு ஒர்க் பண்றாங்க. சரிங்களா? வெளிநாடுகள்ல வந்து வேலைக்கு தேடி போறாங்க இல்லையா? என்னால போறாங்க? படிச்சிருக்கோம். ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்ட்ல வந்து படிச்சிருக்காங்க. அவ படிக்கும்போது அவங்களுக்கு வந்து வெளிநாடுல வெளிநாட்டுல வந்து வேலை கிடைக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஐயா சுந்தர் பிச்சையா இருக்காரு. சரிங்களா? இது போல அவங்க படிச்சதுனால எல்லா நாடுகளும் உங்களுக்கு சொந்த நாடா இருக்கு. இந்த உண்மை தெரிஞ்சிருந்தும் சாகர வரைக்கும் படிக்காமலே இருக்கீங்களேப்பா. சரிங்களா? என்றொருவன் சாந்துணையும் கல்லாதவர். எங்க போனாலும் பொழைச்சிக்கலாம். எப்ப பொழைச்சிக்கலாம்? படிச்சுனா பொழைச்சிக்கலாம். சரிங்களா? அது உனக்கே தெரியும். ஆனா சாகர வரைக்கும் நீ படிக்க மாட்டேங்க. சரிங்களா? ஏன் எப்பயுமே அப்படி தெரிஞ்சும் நீ வந்து சாகர வரைக்கும் படிக்க மாட்டேன். சாந்துணையும் சாகும் வரையில். சரிங்களா? இதனை தெரிந்தும் ஒருவன் இறக்கும் வரையில் படிக்காம இருக்கிறான் ஏன் அப்படின்னு வந்து ஒரு வினா இருக்கிறார். சரிங்களா? என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படிங்கிற சரி, எப்ப போனாலும் படிச்சுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சும் நீ வந்து சாகிற வரையும் படிக்காமே இல்லையே அப்படிங்கிறார். சரிங்களா? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி. இந்த குறள் ரொம்ப முக்கியமானது. ஏன் முக்கியமானதுன்னா, இந்த ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி அப்படிங்கிறது ரிப்பீட்டடா கொஸ்டின் ஆகுது. சரிங்களா? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து, எழுமையும் ஏமா புடைத்து. போன வாரம் ஒரு இது சொல்லியிருப்பேன். ஆஹ் பகா எண்களில் வரக்கூடிய திருக்குறள் என்னன்னு சொன்னேன். பகா எண்களில் ஒண்ணு அஞ்சு ஏழு சாரி மகா எண்களில் வரும் திருக்குறள் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? இந்த வாரம் என்ன சொல்லியிருக்கோம்? ஆஹ் துணை எழுத்தே இல்லாத திருக்குறள் அப்படின்னு பார்த்துருக்கோம். சரிங்களா? கரெக்டா கசடற. சரிங்களா? போன வாரம் பகா எண்களில் வரும் திருக்குறள் என்னன்னு சொல்லியிருப்பேன். என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து. அதாவது ஒரு பிறவியில ஒருத்தன் கத்துக்கிட்ட கல்வி அவன் ஏழு ஏழு பிறவி எடுத்தாலும் அவனை விட்டு போகாது அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அப்படி என்னங்க கல்வி? அப்படி என்ன கல்வி கத்துக்கணும்? நம்மளுக்கு இப்போ இது நம்ம பிறவி, இது எத்தனாவது பிறவின்னு நமக்கு தெரியல. ஒருவேளை பிறவி இருக்கா இல்லையானே தெரியல. ஒருவேளை பிறவி இருக்கிறது உண்மையா இருந்தா நம்மளும் இப்ப பிறவி ஆஹ் ஒரு பிறவியில இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கணும்ல, ஞாபகம் இருக்கணும்ல. இப்ப இல்லையே. அப்ப அவர் எந்த கல்வியை சொல்றாரு? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி, உயிர் வள கல்வி. உயிர் வள கல்வினா என்ன?
உயிரை அறியும் கல்வி. சரிங்களா? நம்ம படிக்கிற கல்வி கிடையாது, அது வேற கல்வி. உயிரை அறியும் கல்வி. அப்போ உயிரை அறியும் கல்வி ஒருத்தன் ஒரு தடவை படிச்சுட்டான் அப்படின்னா அவன் ஏழு ஏழு பிறவி எடுத்தாலும் அந்த கல்வி அவனை விடாதான். சரிங்களா? ஓகே ஓகே நம்மளுக்கு இதுல என்ன, நம்ம புக்ல என்ன இருக்கோ அதை பார்க்கலாம். சரிங்களா? ஒரு பிறப்பில் தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டுமல்லாமல் அவனுக்கு ஏழு ஏழு பிறப்பிலும் உதவும் தன்மை கொண்டது. சரிங்களா? ஓகே. ஏமாப்பு, இதை அடிக்கடி கேட்காங்க கேட்பாங்க. ஏமாப்புனா என்னன்னு அடிக்கடி ரிப்பீட்டடா வந்துட்டு. சரிங்களா? பாதுகாப்பு, பாதுகாப்பு, ஏமாப்பு, பாதுகாப்பு. அடுத்து பாருங்க, தாம் இன்புறுவது, தாம் இன்புறுவது, தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? யாம் பெற்ற இன்பம் பெருகை, திருமூலர் சொல்றார் இல்லையா? யான் பெற்ற இன்பம், நான் அடைந்த சந்தோஷத்தை இந்த உலகம் அடையணும், யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்னு சொல்றார் இல்லையா? அது போல தாம் இன்புறுவது காரணமான கல்வியாகும். நான் எதுக்கு சந்தோஷமா இருக்கேன்? படிச்சதுனால சந்தோஷமா இருக்கேன். சரிங்களா? அதை நாலு பேருக்கு சொல்லி தரேன். சரிங்களா? அதன் மூலியமா அவங்க சந்தோஷமா இருக்கும். அப்ப தாம் இன்புறுவது உலகு இன்புற கண்டு காமுறுவர். காமுறுவர்னா என்ன? சந்தோஷப்படுவாங்க. யாருக்கு சந்தோஷப்படுவா? கற்றறிந்தார். சரிங்களா? சான்றோர்கள், படித்த அறிவில் சிறந்த சான்றோர்கள் சந்தோஷப்படுவாங்க. சரிங்களா? தாம் இன்புறுவது உலகு இன்புற கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். காமுறுவர் அப்படின்னா விரும்புவர். அடுத்து பாருங்க, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. சரிங்களா? இது என்ன அணி? வீடியோ பாஸ் பண்ண சொல்லுங்க, என்ன அணி? பொருள் பின்வரு நிலையணி. பொருள் பின்வரு நிலையணி. எனக்கு இந்த பின்வரி நிலையணியே புரிய மாட்டேங்குது. பின்வரு நிலையணி கஷ்டமா இருக்கு அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? ஒண்ணும் கிடையாதுங்க. சொல் பின்வரு இருக்கா? சொல் பின்வரு. பொருள் பின்வரு இருக்கா? பொருள் பின்வரு. சொற்பொருள் பின்வரு இருக்கா? சொற்பொருள் பின்வரு. ஒரே லைன்ல முடிச்சுக்கலாமா? ஒரு ஒரு இப்போ நிறைய பேருக்கு இப்ப புக்ல என்ன இருக்கும்? ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருவது, ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து வேறு வேறு பொருளை தருவது. சரிங்களா? ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருவது. அவங்க புக்ல அப்படி இப்படி போட்டு வச்சிருப்பாங்க. ஒரே இதுல முடிச்சிடலாம். ஒரே சொல்லுங்க, ஒரே சொல்லு, வேறு பொருள். சொல் பின்வரும் முடிஞ்சுச்சு. ஒரு சொல்லுதான் வேற பொருள். அப்படியே மாத்தி போடுங்க, வேற சொல் அப்படிங்க போட்டுங்க, ஒரே பொருள்.
ஒரே சொல்லு வேற பொருள், வேற சொல்லு ஒரே பொருள். சரிங்களா? பொருள் பின்வரும். அப்ப சொற்பொருள் என்னங்க? ஒரே சொல்லு ஒரே பொருள், ஒரே சொல்லு ஒரே பொருள். பின்வரையே முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். சரிங்களா? சொல் பின்வரும்னா என்ன? ஒரே சொல்லு வேறு வேறு பொருள் வேற பொருள் அப்படின்னா என்ன? துப்பாருக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாருக்கு துப்பாய தூவு மழை, துப்பாருக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாருக்கு சொல்றதுக்கு ஒரே மாதிரியே இருக்குது, வேற வேற பொருள். சரிங்களா? அப்ப துப்பாருக்கு துப்பாய என்ன? மழை வந்து விவசாயிகளுக்கு உதவுது, உணவுக்கு உதவுது, உதவுனதுக்கு அப்புறம் தாமும் உணவாகுது. அதனால ஒரே சொல்லுனா வேற வேற பொருளா இருக்கா? அப்ப சொல் பின்வரு. சாரி. அடுத்து பொருள் பின்வரும்னா என்ன? வேற வேற சொல்லா இருக்கும், ஒரே பொருளை தான் வரும். இல்ல? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி மாடு வேற வேறையா இருக்கு. மாடுனா என்ன? செல்வம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எல்லாமே கல்வி செல்வத்தை தாங்க சொல்லுது, எல்லாமே கல்வியை தான் சொல்லுது. பொருள்னா வேற வேற பொருளா வேற வேற சொல்லா இருக்கு, ஆனா எல்லாமே குறிப்பிக்கிறது என்னது? கல்வி செல்வத்தை தான் குறிக்குது. சரிங்களா? அதான் வேறு சொல்லு ஒரே பொருள். மாடு கல்வி எல்லாமே வந்து ஒரே பொருள் வந்து குறிக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்து சொற்பொருள் பின்வரும்னா ஒரே சொல்லு ஒரே பொருள், அதெல்லாம் ஒரே சொல்லு ஒரே பொருள். எல்லா விளக்கு விளக்கெல்லாம் சான்றோருக்கு பொய்யா விளக்கு விளக்கு, விளக்குங்கிற ஒரே பொருள் தான். தீயவை தீய பயங்களால் தீயவை தீய மஞ்சப்படும், தீயது அப்படிங்கிற ஒரே பொருள் தான். அப்போ ஒரே சொல்லு ஒரே பொருள் முடிச்சா. சரிங்களா? இந்த பின்வரும் நிலையணி அப்படிங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. சரிங்களா? தமிழ்ல வந்து நம்ம ஆஹ் போட்டு நம்ம புக்ல இருக்கிற மாதிரி மெமரி பண்றது தேவையே இல்லை. அங்க மெமரி பண்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை, புரியுற மாதிரி தான் இருக்கு. எப்ப வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அதுல ஒண்ணுமே இல்லை. ஒரு தடவை நீங்க புரிஞ்சு படிச்சீங்கன்னா போதும். சரிங்களா? மனப்பாடம் பண்றதுக்கு இப்போ உதாரணத்துக்கு எட்டாம் வேற்றுமை கதை விதி வேற்றுமை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? படற்கை இடத்தை முன்னிலையாக அழைப்பது அப்படின்ற படற்கை இடத்தை முன்னிலையாக அழைப்பது, படற்கை இடத்தை முன்னிலையாக அழைப்பது மனப்பாடம் பண்ணிக்கிட்டே போவீங்க. தன்மை முன்னிலை படற்கை, தன்மைனா நான், முன்னிலைனா நீ, படற்கைனா வேற ஒருத்தன். புலவர், புலவர்ங்கிறது என்னது? அவர், அவர் வந்து படற்கையில இருக்காரு. அப்ப புலவர் வந்து புலவர் என் முன்னாடி வந்துட்டாரு, என் முன்னாடி நடந்து வர்றாரு. புலவரே வருகன்னு கூப்பிடுறேன், புலவரே வருகன்னு கூப்பிடுறேன், புலவரே வருக அப்படின்னு சொன்னோம் இல்லையா? புலவரே, புலவர்ங்கிறது படற்கை இடம், அவர் பொருளை வருது. வருக, என் முன்னாடி இருக்கிறவங்க வருகன்னு கூப்பிட முடியும். என் முன்னால இருக்க, என் முன்னாடி யாராச்சும் இருந்தாதான் வாங்கி கூப்பிட முடியும். அழைத்தல், விதியினாலே அழைத்தல் தானே. அப்போ புலவரே வருக, படற்கை இடத்தை முன்னிலையா வந்துச்சு, அதெல்லாம் விதி வேற்றுமை. சரிங்களா? இதுல மனப்பாடம் பண்ண ஏதாச்சும் இருக்கா? சரிங்களா? எதுவுமே மெமரி பண்றது இல்லை, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். சரிங்களா? இதுல ஏதாச்சும் மெமரி பண்ற மாதிரி இருக்கா? ஒரு சொல்லு வேறு பொருள், அதை திருப்பி போடுங்க, வேறு சொல்லு ஒரே பொருள், ஒரே சொல்லு ஒரே பொருள். அப்ப கேள்வி வெளியே சொல்லுங்க. பொருள் பின்வரும் நிலையில் அணி இலக்கணம் உங்களுக்கு சிலபஸ்லேயே இல்லையே. திருக்குறள்ங்கிறது விதிவிலக்கு.
சரிங்களா? இவருக்கு வந்து எந்த விதிகளும் கிடையாது. சரிங்களா? அந்த எந்த படம் இருக்கு இல்லையா, விக்ரம் படத்துல வரணும், எங்களுக்குன்னு எந்த ரூல்ஸுமே கிடையாது, அப்படி இருந்தா மீறப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போவார் இல்லையா ஃபகத் ஃபாசில், அது போல இவருக்கு. சரிங்களா? இவருக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது, இருந்தா மீறப்படும். சரிங்களா? ஓகே. விழுச்செல்வம் சிறந்த செல்வம், மாடுனா செல்வம், சம்பத்னா சம்பத், சம்பத்னாலும் செல்வம் தான். சரிங்களா? ஓகே. இப்போ இதுல இருந்து கேட்கப்பட்ட முந்தைய ஆண்டு வினாக்கள். டேஷ் டேஷ் இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. மேற்காணும் திருக்குறளில் எந்த இரண்டை திருவள்ளுவர் கண்களுக்கு ஒப்பாக கூறுகிறார்? எதுன்னு சொல்லுங்க. சரிங்களா? டேஷ் டேஷ் இவ்விரண்டும் கண்ணென்ப, அப்ப என்னென்ப ஏன எழுத்தென்ப. Okay, option D Delhi. Okay, ஒவ்வொரு கொஸ்டினும் கொஞ்சம் தள்ளி நடக்கிறேன், பாஸ் பண்ணுங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஓகே ஆன்சர் கரெக்டா அப்படின்னு கிளியர் பண்ணிங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி, கூற்று ஒண்ணு ஓகே. சிறந்த செல்வம் கல்வி, என்ன இதுல வரப்போகுது? ரெண்டுமே சரி. கேடில் விழுச்செல்வம் ஒரு சிறந்த செல்வம் கல்வி தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின். இதுல அதிகமா வந்து கொஸ்டின் வந்து கிடைக்கல, மூணு கொஸ்டின் தான் வந்து கிடைச்சு லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ். சரிங்களா? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடையது. இதுல ஏமாப்புனா என்னங்க? ரொம்ப கஷ்டமானது இல்லையா? ஏமாப்பு, பாதுகாப்பு, பயிற்சி வினாக்கள். தள்ளி நினைக்கிறேன், பாஸ் பண்ணிட்டு ஒவ்வொன்றுக்கும் இண்டிவிஜுவலா ஒர்க் அவுட் பண்ணுங்க. நீங்க எந்த அளவு வந்து கொஞ்சம் ஈடுபாட்டோட பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து நான் அதிகமா கொடுப்பேன். சரிங்களா? இங்கேயே வந்து நீங்க மெமரி பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்து என்னென்ப என எழுத்தன்ப இவ்விரண்டும் சரியானதை தேர்ந்தெடு. சரிங்களா? அப்படியே பாஸ் பண்ணிட்டு ஒவ்வொன்றுக்கும் வந்து ஆன்சர் பண்ணி கீழே சொல்லுங்க, நான் வந்து கரெக்டாக செக் பண்றேன். அடுத்து பாருங்க, சரியானதை தேர்ந்தெடு, கற்க கசடற கற்பவை கற்றபின் கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? இதில் அசை பிரிச்சு போடுங்க. சரிங்களா? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. இதில் பயின்று வந்துள்ள அணி என்ன? தொட்டனை தூறும் மணற்கேணி ஆன்சர் பண்ணுங்க. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையிலே இல்லாதவர். அப்படியே ஸ்கிரீன் பாஸ் பண்ணிட்டு நீங்க ஒவ்வொன்றுக்கும் இண்டிவிஜுவலா ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து கடைசியா பாருங்க, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு. இதில் விழுச்செல்வம் அப்படின்னா என்ன? சரிங்களா? இந்த பத்து கொஸ்டின் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க.